காலை வணக்கம் நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயருப்பா இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் அடிக்கடி இளம் வயதிலேயே வந்து இதய சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களை வந்து நம்ம இப்போ கேள்விப்படுறோம் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து பிபி வரது சுகர் வருது இந்த மாதிரியான விஷயங்களையும் இப்போல்லாம் நம்ம கேள்விப்படுறோம் ஸோ கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது டாக்டர் கொஞ்சமாக தான் நான் வந்து உணவுகள் எடுத்துக்கிறேன் ஆனாலும் வந்து எனக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம இப்போல்லாம் கேள்விப்படுறோம் ஸோ இதய சம்பந்தமான நோய்களை வந்து சரி செய்யக்கூடிய கொத்தமல்லி ஜூஸ் எப்படி செய்த அப்படிங்கிறது நம்ம பார்க்க இருக்கும் ஸோ இந்த கொத்தமல்லி எப்படி வந்து இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து ஸோ இந்த வேதிப்பொருள் வந்து நமக்கு இதயத்தில் வந்து கொழுப்பு படியாமல் முக்கியமாக இதயத்துக்கு வரக்கூடிய ரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படியாமல் வந்து தடுக்கிறது அது மட்டும் இல்லாமல் ஹைப்போலிபிடமிக் அப்படிங்கிற ஒரு எஃபெக்டும் வந்து இருக்கு அதாவது கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கக்கூடிய ஒரு எஃபெக்டும் இருக்கு ஆன்டி அருத்திமிக் அதாவது இதய துடிப்பு வந்து சீரற்ற தன்மையில் இருக்கிறத வந்து அரித்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இதை வந்து சரி வந்து நம்ம சொல்லுவோம் கொத்தமல்லியில் இந்த ஒரு எஃபெக்ட் வந்து இருக்கு அதிகப்படியான வைட்டமின் சி சத்தும் இருக்கிறதுனால அது வந்து ஒரு பெஸ்டான கொடுக்கக்கூடியது நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக சுருக்கங்கள் இல்லாமல் வயதான தன்மை உண்டாகாமல் தடுக்கிறத ஒரு தன்மையும் இந்த வைட்டமின் சிக்கு வந்து இருக்கு ஸோ இந்த கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் அந்த இலைகளையும் வந்து நம்ம உணவில் பயன்படுத்துகிறோம் அதே மாதிரி அந்த விதைகளையும் நம்ம பயன்படுத்தி படுத்துரும் ஸோ இலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியான வைட்டமின்ஸ் வந்து இருக்குது அதே மாதிரி வந்து அந்த தனியா விதைகளில் வந்து அதிகப்படியான மினரல் சத்து இருக்குது பட் ரெண்டுமே வந்து நமக்கு ஈக்குவலான ஒரு எஃபெக்ட் வந்து கொடுக்கும் ஸோ ஒரு சில உணவுப் பொருட்களை வந்து நம்ம கண்டிப்பாக கொத்தமல்லியோட இலைகளை வந்து பயன்படுத்தலாம் முக்கியமாக யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஸ்கின் நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அதே மாதிரி வந்து பிபியை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக நம்ம இந்த கொத்தமல்லியோட இலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம் வயதான நபர்கள் வந்து அவங்களுக்கு மூட்டு வலியோ இல்லை வந்து மினரல்ஸ் வந்து ரொம்ப குறைபாடாக இருக்கும் அவங்களால வந்து அந்த மினரல்ஸ் வந்து உணவுல இருந்து அப்சர்வ் பண்ண முடியாது அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தனியா விதைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அதே மாதிரி தைராய்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த தனியா விதைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம் ஸோ கொத்துமல்லியை பொறுத்த வரைக்கும் அதில் ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ் வந்து இருக்குது அதே மாதிரி ஆர்கனோ சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ் வந்து இருக்குது கேரோட்டினாய்ட்ஸ் வந்து இருக்குது இது எல்லாமே நம்மளுடைய இதயத்தினுடைய அந்த தசைகளை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கு ஸோ அதனால் ரெகுலராக இந்த கொத்தமல்லி ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தோல் நல்ல பல பல முக்கியமா முக்கியமாக இதே சம்பந்தமான நோய்கள் வந்து வராமல் தடுக்கலாம் இன்னொன்னு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு ரத்த குழாய்களுக்குள்ளே வந்து அந்த கொழுப்பு படிகிறது ஒரு முக்கியமான காரணம் ஸோ கொழுப்பு படிஞ்சு கூடவே நம்மளுடைய ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்குது அப்படின்னா ஸோ அந்த கொழுப்புகள் வந்து அங்கேருந்து உதிர்ந்து அது வந்து ஒரு கட்டியாக உருவாகி தான் வந்து இதயத்துல போகக்கூடிய ரத்த குழாய்களை அடைப்பை உண்டாக்கும் ஸோ இந்த ஒரு எஃபெக்டை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து நமக்கு இந்த கொத்தமல்லியில் வந்து இருக்குது ஸோ அதாவது ஆத்திரோஜினிக் எஃபெக்டை வந்து கம்மி பண்ணக்கூடிய ஒரு தன்மை ஸோ அதனால் கண்டிப்பாக கொத்தமல்லி கிடச்சிது அப்படின்னா நீங்க உணவில் பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு முறை ஆனாலும் ஜூஸ் மாதிரி அதை வந்து நம்ம போது நிறைய கொத்தமல்லி போட்டு புதினா இஞ்சி எலுமிச்சை சேர்த்து வந்து நம்ம அதனுடைய முழுமையான பலங்களை பெற முடியும் வயதான வந்து தைராய்டுனால பாதிக்கப்பட்ட நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா தனியாவோட விதைகள் ஸோ அதை வந்து நைட்ல ஊற வச்சுட்டு நீங்க காலையில ஒரு டீ மாதிரி வந்து எடுத்துக்கிறது நல்லது இன்னொன்று நம்ம உணவில் வந்து கண்டிப்பா தனியாக வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த மசாலா பொருட்களே வந்து நம்ம தனியாக பயன்படுத்துகிறோம் ஸோ அது எந்த ரேஷியோவில் பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு பங்கு மிளகாய் வந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு மூணு பங்கு தனியாக வந்து நம்ம சேர்க்கணும் அப்போ உடலுக்கும் அது குளிர்ச்சியை கொடுக்கும் இந்த ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும் முக்கியமாக நமக்கு மூட்டுகள் பலப்படுக்கிறதுக்கு அதே மாதிரி நம்மளுடைய ஹார்மோன்ஸை வந்து ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கும் ஸோ அதனால் வந்து ஒரு பங்கு மிளகாய்க்கு மூன்று பங்கு நீங்கள் தனியாக வந்து பயன்படுத்துறது நல்லது ஸோ இதய நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய இந்த கொத்தமல்லி ஜூஸ் இது எப்படி தயாரிக்கணும் நம்ம இப்போ பார்க்கலாம் இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய கொத்தமல்லி ஜூஸ் எப்படி செய்யணும் நம்ம பார்க்கலாம் ஸோ இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு தேவையான பக்கங்கள்ங்கிறது பார்த்துக்கலாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இதை வந்து நம்ம நல்லா கழுவி வச்சுருக்கோம் பத்து புதினா இலைகள் சின்ன துண்டளவுக்கு இஞ்சி அரை எலுமிச்சை இப்போது இந்த கொத்தமல்லி அது கூட வந்து புதினா இஞ்சி லெமன் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வடிகட்ட போகிறோம் ஸோ இப்போ இந்த ஜூஸ் எப்படி செய்யணும் நம்ம பார்க்கலாம் ஸோ கொத்துமல்லி இலைகளை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம் இது கூட ஒரு பத்து புதினா இலைகள் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம் ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி ஒரு அரை எலுமிச்சை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம் இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு இந்த கொத்தமல்லி ஜூஸை காலையில் வெறும் வயத்தில் எடுத்துக்கும் போது அது இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்குது இது எப்படி இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்குது அப்படின்னா நம்மளோட உடம்புல ஹெச்டிஎல் அப்படிங்கிற நல்ல கொலஸ்ட்ரால் இருக்கும் எல்டிஎல் அப்படிங்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கும் இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரலோட அளவை குறைச்சி கொலஸ்ட்ராலோட அளவு வந்து அதிகரிக்குது இந்த கொத்தமல்லி அது மட்டும் இல்லாமல் இந்த கொத்தமல்லியில் வந்து விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கு லூன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கு இது ரெண்டுமே வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம சொல்லலாம் தன்மை இருக்கிறதுனால ரத்த குழாய்களுக்குள்ளே வந்து இன்ஃப்ளமேஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் வந்து இது சரி செய்யுது அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு நாக்குக்கு வந்து சுவையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து கொத்தமல்லிக்கு இருக்குது ஸோ அதனால் நம்ம காலை நேரத்தில் வந்து இந்த கொத்தமல்லி ஜூஸை வந்து நம்ம எடுத்துக்கும் போது அது கொலஸ்ட்ராலோட அளவையும் குறைக்குது ரத்த குழாய்களுக்குள்ள இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் குறைக்குது ஸோ ரத்த குழாய்கள் வந்து நெகிழ்வடையக்கூடிய தன்மை அதாவது ஃப்ளெக்ஸிபிலிட்டியும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுது இதனால் இதே சம்பந்தமான நோய்கள் வராம தடுக்குது ஸோ வாரத்துல மூணு அல்லது நான்கு நாட்கள் இந்த கொத்துமல்லி ஜூஸை வந்து நம்ம காலையில வெறும் வயத்துல எடுத்துக்கும் பொழுது நமக்கு இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுத்துக்கலாம் இந்த கொத்தமல்லி ஜூஸ் எப்படி தயாரிக்குன்னு நம்ம இன்னைக்கு பார்த்தோம் இதய சம்பந்தமான நோய் இருக்கிறவங்க பிபி அதிகமாக இருக்கிறவங்க கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸை வந்து பயன்படுத்தி பாருங்க ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதையும் எனக்கு சொல்லுங்க ஸோ இன்னைக்கு இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய கொத்துமல்லி ஜூஸ் எப்படி தயாரிக்குன்னு நம்ம பார்த்தோம் இதே போன்று ஒரு நல்ல தொகலோட உங்களை சந்திக்கணும் நன்றி வணக்கம்